ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 5. உலகத்தின் எந்த மூலையில் உள்ளவர்களும் செல்போன் மூலம் எல்லாம் அறிந்து கொள்ளலாம். என்ன ஒன்று, சிட்டியில் இருப்பவர்களுக்கு டவர் எளிதாக கிடைக்கும். கிராமத்தில் டவர் கிடைக்கிறது கஷ்டம், சுற்றிக்கிட்டே இருக்கும், அவ்வளவுதான். கயல்விழி சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்தாள். அவள் கட்டிடத்தை வேடிக்கை பார்த்ததை விட மனிதர்களைத்தான் அதிக வேடிக்கை பார்த்தாள். என்ன அப்படி பார்க்கிற என்று கதிரவன் கேட்க, அது எங்கே அவள் காதில் விழுந்தது? பக்கத்து சீட்டில் இரு காதலர்கள் அணைத்து கொண்டு இருந்தார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் அணைத்தபடி பேசிக்கொண்டு இருந்ததை அதைத்தான் கயல் பார்த்து கொண்டு இருக்க கதிரவன் தான் சங்கடப்பட்டான். கயல், யாரையும் அப்படி பார்க்காதே, அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும் என்றான். யாரு, இவங்களுக்கா? பக்கத்தில் இடியே விழுந்தாலும் பட்டாசு வெடித்த மாதிரி பார்ப்பாங்க போல என்றாள் கயல் நொடிப்புடன். ஆத்தி, இப்பவே இவ கூட கண்ணை கட்டுதே என்று கதிரவன் பெருமூச்சு விட்டான். கயல் மறுபக்கம் பார்க்க அங்கே அமர்ந்து இருந்த சீராளன் ஆங்கிலத்தில் யாரிடமோ பேசிக்கொண்டு இருந்தார். அவர் பேசியதை கேட்டவளுக்கு, எப்பா என்ன ஒரு குரல், எப்படி இங்கிலீஷ் இப்படி பேசுகிறாரு? ஜெயா பாவம்தான் நீ, உன்னால எல்லாம் இவரை உன்கிட்ட பிடிச்சு வச்சுக்க முடியாது, உன் தப்பு இல்லாது, உனக்கு அந்த அளவு மண்டையில் மசாலா இல்லை ஜெயா என்று தாயிடம் மானசீகமாக பேசிக்கொண்டிருந்தாள். ஃப்ளைட் அறிவிப்பு வந்ததும் கதிரவன் தங்கையை கைப்பிடித்து அழைத்து கொண்டு ஃப்ளைட்டில் ஏறினான். ச்சே, நம்மக்கிட்ட ஒரு ஃபோன் இல்லாமல் போச்சே, இருந்திருந்தா இந்நேரம் இந்த ஃப்ளைட் பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுத்து கவிதாவுக்கு அனுப்பி இருக்கலாம், அவ மில்லில் வேலை பார்க்குற எல்லாருக்கும் காட்டியிருப்பா என்று நினைத்து கொண்டாள். ஃப்ளைட் கிளம்பும் முன் கதிரவன் தங்கைக்கு சீட் பெல்ட் போட்டு விட்டான். திடீரென ஏதோ அடி வயிற்றை புரட்ட ஃப்ளைட் கிளம்ப அது தெரியாத கயல் பயந்து அலற, நல்ல வேளை பாதியில் கதிரவன் அவள் வாயை பொத்தி இருந்தான். சற்று தள்ளி இருந்த சீட்டில் இருந்த சீராளன் மகளைத்தான் பாவமாக பார்த்தார். நல்ல வேளை இவளை ஜெயா கிட்ட விட்டு வச்ச மாதிரி கதிரவனை விட்டுட்டு வரலை. அன்று முட்டாள்தனமா என் அம்மாவுக்காகவும் ஜெயாவின் கண்ணீருக்காகவும் மகனை விட்டுட்டு வந்திருந்தா இந்நேரம் இவள் நிலைதானே. இவனுக்கும் அந்த ஊரை விட்டு வெளியே போகாமல் வயக்காட்டில் வேலை பார்த்து கொண்டு இருந்திருப்பான். அந்த முட்டாள்தனத்தை நான் செய்யலை. அதையே தான் கதிரவனும் நினைத்து கொண்டான். அம்மா அப்பத்தாவின் பேச்சை கேட்டு அவர்களோடு இருந்திருந்தா இந்நேரம் நானும் இவளைப் போலத்தான் இருந்திருப்பேன். Thanks பா என்று திரும்பி அப்பாவை பார்க்க, உன்னை நான் அறிவேன் என்பது போல் சீராளன் புன்னகை செய்தார். அப்பாவும் அண்ணனும் இப்படி நினைப்பது மட்டும் அவளுக்கு தெரிந்தது.
பேசியே அவர்களை ஒரு வழி செய்து விடுவாள். ஆனால் இப்ப அவளுக்கு பயம். அண்ணனின் தோளில் சாய்ந்து அவன் மார்பில் முகம் பதித்து கொண்டாள். சீராளன் சீட்டில் சாய்ந்து கண்மூடி தன் மனைவி ஜெயாவை நினைத்து மனதிற்குள் நன்றி சொல்லிக் கொண்டார். இப்பவாவது என் மகளை என்னிடம் ஒப்படைத்தாயே என்று. அவர் மனசாட்சியோ, உன்கிட்ட எங்கே கொடுத்தா, அவ மகனிடம்தானே மகளை பார்த்துக்கச் சொல்லி ஒப்படைத்தாள் என்றது. அவர் கடந்த காலத்திற்கு சென்றார். அவர் அம்மா அப்பா இதே கிராமம்தான். அவர்களுக்கு சீராளன் ஒற்றை பிள்ளை. இருந்த கொஞ்ச நிலத்தில் விவசாயம் செய்துதான் பிழைத்தார்கள். அவர்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. 3 கிலோமீட்டர் தள்ளி உள்ள பக்கத்து ஊரில்தான் பள்ளிக்கூடம் இருந்தது. அவன் அப்பாவிற்கு மகன் நன்றாக படித்து பெரிய வேலை பார்க்க வேண்டும், அதுதான் ஒரே ஆசை. எனவே தினம் என்ன வேலை இருந்தாலும் மகனை அவரே சைக்கிளில் பள்ளிக்கூடம் கூட்டி போய் விட்டு கூட்டி வருவார். எந்த ராசா எந்த பட்டணம் போனாலும் மகனை பள்ளிக்கூடம் கூட்டி போய் வருவதை நிறுத்த மாட்டார். சீராளனும் படிப்பில் ஆர்வம் உள்ளவர். 10 வயது வரை அப்பா கூடவே பள்ளிக்கூடம் போய் வந்தவர். அதன் பிறகு தன்னை விட பெரிய அண்ணன்களின் சைக்கிளில் ஏறிக்கொண்டு அவனே போய் வந்தான். 8வது வரை ஓகே. அதன் பிறகு அவர்கள் ஊரில் பையன்கள் யாரும் படிக்க வரலை, படிப்பு வரலை என்று வயல்வெளிக்கு போய்விட்டார்கள். இவன் அப்பா இவனுக்கு தனியாக சைக்கிள் வாங்கி ஓட்ட பழகி கொடுத்து கொஞ்ச நாள் இவரும் அவன் கூடவே சைக்கிளில் போய் பள்ளிக்கூடம் வரை விட்டு வந்தார். அதன் பிறகு அவனே பள்ளிக்கூடம் போய் படித்தான். படிக்க வைக்க அவன் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டார். இன்று போல் அன்று இலவச பாடப்புத்தகம், மதிய உணவு, இலவச சீருடை இப்படி எதுவுமே இருக்காது. எல்லாமே தானாகத்தான் வாங்கி கொள்ள வேண்டும். அவன் அம்மா பெரிய பசங்க பள்ளிக்கூடத்தை விட்டு படிக்காமல் நின்றவர்களிடம் இருந்து அந்த யூனிஃபார்மை வாங்கி வாங்கி வெட்டி தைத்து தன் கையாலேயே தைத்து அவனுக்கு கொடுப்பார். இவனுடைய ஆர்வம் கண்டு ஆசிரியர்கள் சின்ன சின்ன உதவிகள் செய்தார்கள். அந்த காலத்தில் வாத்தியார்களுக்கு சம்பளம் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால்தான் பக்கத்தவன் வாத்தியார் வேலைக்கு போவான், போக்கத்தவன் போலீசார் வேலைக்கு போவான் என்ற ஒரு முதுமொழி வந்தது. இன்றைய காலத்தில் அரசு ஆசிரியர்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம். அதையும் வாங்கிக்கிட்டு ஒழுங்கா வேலை செய்யாமல் சாயந்தரம் வட்டிக்கு விட்டு பணம் வசூல் செய்கிறார்கள். அன்று அப்படி இல்லை. பாவம், அவர்களுக்கே அரை வயிற்று கஞ்சி தான் வரும். அப்படியும் ஒரு சிலர் உதவினார்கள். பள்ளி இறுதி வரை படித்து விட்டார். அந்த காலத்தில் +1 +2 கல்லூரி படிப்பாக இருந்தது. சீராளன் அப்பாவிற்கு மகனை கல்லூரியில் சேர்த்து படிக்க வைக்க வசதி இல்லை. ஆனால் சீராளன் மாவட்டத்தில் முதல் மாணவனாக வந்தான். அவன் அப்பா தன்னிடம் இருந்த வயலில் கொஞ்சத்தை விற்று கல்லூரியில் மகனை சேர்த்து விட்டார். அவன் 5 வருடம் படித்து படித்து முடித்து வருவதற்குள் அவன் அப்பாவினுடைய மொத்த சொத்தும் விற்று அப்பாவும் அம்மாவும் கூலி வேலைக்கு போய்கொண்டு இருந்தார்கள். படித்து முடித்த பிறகும் உடனே வேலை கிடைக்கலை. ஒரு பெரிய கடையில் மேனேஜராக வேலை கிடைத்தது. பக்கத்தில் உள்ள சின்ன டவுன். அங்கே பேர்தான் மேனேஜர், எல்லா வேலையும் இவர்தான் செய்யணும். அந்த நேரத்தில் அவன் தாய்மாமனும் இறந்து போக அவருடைய ஒரே மகள் ஜெயா போக வழியின்றி தன் அத்தை வீட்டிற்கே வந்தாள். இவன் அம்மாவும் அப்பாவும் ஏற்றுக்கொண்டார்கள். அவன் அப்பா திடீரென இறந்து விட்டார். அவன் அம்மாவும் தளர்ந்து போனார். ஜெயாதான் வயலில் கூலி வேலைக்கு போனாள். பிறகு ஒரு நாள் சீராளன், நம்மளால் ஜெயாவை நகை நட்டு போட்டு வெளி இடத்துல கட்டி கொடுக்க முடியாது, நீயே அவளை கட்டிக்க என்றார் அம்மா. அவனுக்கு பிடிக்கலை. சீராளனுக்கு தான் பெரிய அளவில் முன்னேறணும், தனக்கு அழகான மனைவி வேண்டும் என்ற ஆசை உண்டு. எனவே மறுத்துவிட்டார். அவன் அம்மாவும் விடவில்லை, விடாமல் வற்புறுத்தி கொண்டு இருந்தார். அப்போது அவருக்கு வேலையும் போய்விட்டது. வேற வேலையும் அவர் படிப்புக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கலை. படித்தவன் மூட்டை தூக்க முடியுமா என்றார் அவர். இவர் இப்படியே நாட்கள் கழிய ஜெயாதான் வேலைக்கு போய் வந்தார். இந்த நேரத்தில் மகனை மிரட்டி மகனுக்கும் ஜெயாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைத்து விட்டார் அவன் அம்மா. பிடிக்கலை என்றாலும் வேறு வழியின்றி அவளுடன் வாழ்ந்தார். கதிரவன் பிறந்த நேரம் அவருக்கு அவருடைய நண்பர் மூலம் ஒரு பெரிய தொழிற்சாலையில் வேலை கிடைத்தது. ஹைதராபாத் சென்று விட்டான். அதன் பிறகு 6 மாதத்திற்கு ஒரு முறை 2 முறை வந்து போனார். மகன் பேச ஆரம்பித்த பிறகு மகனை பிரிந்து இருப்பது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தன்னை போலவே இருக்கும் மகனிடம் அவருக்கு பாசம் அதிகம். அப்பா ஊருக்கு போய்விட்டார் என்றால் சாப்பிடாமல் அழுது அடம் பிடித்தான் அவனும். அந்த அளவு அப்பாவின் மேல் அவனுக்கு பாசம். அதைவிட அதிகமாகவே அவருக்கு மகன் மீது பாசம். மேலும் மகன் பிறந்த பிறகுதான் அவருக்கு வேலை, நல்ல வேலை, அந்தஸ்து எல்லாம் கிடைத்தது என்ற எண்ணமும். இப்படியே அவர்கள் வாழ்க்கை போயிருந்தால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அவன் ஒரு முறை வேலை விஷயமாக ஆதித்யா கம்பெனிக்கு சென்றார். அந்த முதலாளியிடம் பேசி ஆர்டர் வாங்கத்தான் போனார் சீராளன். ஆனால் அங்கே முதலாளியாக இருந்தது அவருடைய சீனியர் சேந்தன். இதை அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி அவரும் சீராளனை ஹைதராபாத்தில் எதிர்பார்க்கலை. காரணம், 2 பேரும் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள். சீராளன் முதலாம் ஆண்டு படிக்கும்போது அவர் 3ஆம் ஆண்டு. இருவரும் கல்லூரி விடுதியில் ஒரே அறையில் வேறு இருந்தார்கள். சேந்தனுக்கு சீராளனை ரொம்ப பிடிக்கும்.
வறுமையிலும் செம்மையான குணம் கொண்டவர். சேந்தன் நடுத்தர குடும்பம், ஓரளவு வசதியானவர்கள்தான். 3 வருடம் ஒன்றாக ஒரே இடத்தில் தங்கி படித்ததால் ஒருவரை பற்றி ஒருவருக்கு நன்றாக தெரியும். படிப்பு முடிந்த பிறகு இருவரும் தொடர்பில் இல்லை. காரணம், சேந்தன் இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தார். நல்ல திறமையான உழைப்பாளி, நேர்மையானவர். கம்பெனி முதலாளிக்கு அவரை ரொம்ப பிடித்தது. விளைவு, அடுத்த 2 வருடத்தில் தன் ஒரே மகள் மலர்விழியை அவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். வாழ்க்கை நன்றாக போய்கொண்டு இருந்தது. இதற்கு இடையில் சேந்தனின் அம்மா இறந்து விட்டார். தன் ஒரே தங்கையை தன்னுடன் அழைத்து வந்து விட்டார். அவர் மனைவிக்கும் தங்கைக்கும் அவ்வளவாக ஒத்து வராது. சேந்தன் தொழில் திறமையாக உழைத்து முன்னேறி மாமனாரிடம் நல்ல பெயர் வாங்கிவிட்டார். அவர் மாமனாரும் மறைந்த பிறகு சொத்துக்கள் இவர் பெயரில் வந்துவிட்டது. இவர்தான் ஆதித்யா கம்பெனியின் ஓனர். தன் வாழ்க்கையில் நடந்ததை தன் நண்பனிடம் சொன்னார். அதன் பிறகு விரைவில் சீராளனை தன் கம்பெனியில் சேர்த்து கொண்டார். சீராளனுக்கு தொழில் கற்றுக் கொடுத்தார். கம்பெனியில் முதலாளிக்கு அடுத்து அவருக்குத்தான் அங்கே மதிப்பு மரியாதை எல்லாம். சீராளனும் அதற்கு தகுந்த மாதிரி தன் நிலையறிந்து நடந்து கொண்டார். எந்த இடத்திலும் முதலாளி தன்னுடைய நண்பர் என்று காட்டிக்கவே மாட்டார். தனிமையில்தான் நண்பர்கள். மற்றபடி முதலாளிக்கு உரிய மரியாதையைத்தான் கொடுப்பார். சேந்தன் சீராளனை வேலை ஆளாக ஒரு நாளும் நினைத்ததே இல்லை. உயிர் நண்பனாகத்தான் நினைத்தார். அடிக்கடி வீட்டிற்கு கூட்டி போய் தன் குடும்பத்திற்கு அறிமுகம் செய்து வைத்து குடும்பத்தோடு பழக்கப்படுத்தினார். மலர்விழியும் சீராளனை புரிந்து கொண்டார். அவர்களின் மகன் பெயர் ஆதித்யா, மகள் ஆராத்யா. இருவரும் மாமா மாமா என்று இவருடன் நன்றாக ஒட்டி கொண்டார்கள். சேந்தன் மகனிடம் எதுவாயிருந்தாலும் நீ சீராளன் மாமாவை கேட்கலாம், நான் அப்பா உன்னை எப்படி பார்த்துக்குவேனோ அப்படி மாமா உன்னை பார்த்துக்குவான் என்பார் அடிக்கடி. சேந்தனும் மனைவி மலர்விழியும் பிள்ளைகளை சீராளனிடம் விட்டுவிட்டு வெளியே போய்விடுவார்கள். பிள்ளைகளுக்கு அவர் மேல் ரொம்ப பாசம். அது மட்டுமில்லாமல் சேந்தனின் தங்கை பாக்கியாவிற்கு சீராளனை ரொம்ப பிடித்து விட்டது. ஹைட் அண்ட் வெயிட்டா, நல்ல நிறமா, பார்க்க ஆள் வாட்ட சாட்டமா இருக்கார். அண்ணனின் நண்பர் வேறு. அண்ணனே வீடு வரை கூட்டி வந்ததால் அவர் ரொம்ப நல்லவராகத்தான் இருப்பார் என்று அவன் மேல் காதல் கொண்டாள். சேந்தன் மனைவியிடம் சீராளனுக்கு திருமணமாகி ஒரு பையன் இருக்கிறான் என்று சொல்லியிருக்கிறான். பாக்கியா மலர்விழி பேசிக்கொள்ள மாட்டார்கள். எனவே பாக்கியாவிற்கு சீராளனுக்கு திருமணமானது தெரியாமல் ஒருதலையாய் அவன் மேல் காதல் கொண்டாள். இது யாருக்குமே தெரியாது.